டிட்டு நானும் முருகன் கோயிலுக்கு போகிறோம். எந்த கோயிலுக்கு போனோம் டிட்டு? முருகன் கோயிலுக்கு போகிறோம்மா. கொஞ்சம் தூரம் நடந்து போகணும் கோயிலுக்கு. போகலாமா டிட்டு? ம். கிசுறு கிசுறு.
அம்பலப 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 அம்பல.
போயிட்டே இருக்கோம் கோயிலுக்கு. ஒரு 10 நிமிஷம் நடக்கணும் இங்கேருந்து, வீட்டில் இருந்து. ம். தூக்கம் வந்துருச்சா இவனுக்கு? ம். ஆ, தூங்கிட்டானாமா. ஆக்டிங், ரொம்ப ஆக்டிங் பண்ணுறான் டிட்டு. கை வச்சிட்டான் பாருங்க. ம். டேய் எந்திரிடா போதும். ஓவர் ஆக்டிங் பண்ணுறான் ரோட்டில் போகும்போது. ஆ, over acting. ம். டின் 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 டின். பக்கத்தில் வந்தாச்சு.
மற்றும் சேலம் மங்களன் மங்களில் மாபெரும் ஆடி அதிரடி தள்ளுபடி ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 16 வரை.
ம்.
கரத்தில் ரணத்தில் கைராசியில் என்றும்.
கோயிலுக்கு வந்தாச்சு.
ஒரு தங்க நாணயம் இலவசம். ஒரு தங்க நாணயம் இலவசம். இலவச டோர் டெலிவரி வசதியுடன் மங்களன் மங்கள் பாத்திரங்கள், பர்னிச்சர்கள், மளிகை மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களின் சங்கமம். புதிய
வைக்க சூடு கிட்ட. கோயிலுக்கு வந்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. ஆ, கிட்ட எங்கே பாருங்க. அவ்வளோதான், சாமி கும்பிட்டாச்சு, கிளம்பிட்டு இருக்கோம் வீட்டுக்கு. ஆ, வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.